சிங்கத்தின் கால்கள் பழுது பட்டாலும் சீற்றம் குறைவதுண்டோ சிந்தனை செய்யலும் ஒன்று மாற்றம் காண்பதுண்டோ மாற்றம் காண்பதுண்டோ இன்னைக்கு அதாவது உண்மையிலே வந்து என்னங்க எங்க பார்த்தாலும் இங்க பாருங்க என்னது ஒரே ஒரே நம்ம கட்சி கலரு தான் தெரியுது தவிர யாருமே தெரிய மாட்டே இல்லை இல்லை கொடைக்குள்ள இருக்கீங்களா அப்புறம் அருமையான நிகழ்ச்சிங்க பகலை இரவாக்கிட்டான் பாருங்க இரவ பலவாக்கிறான் கலவுள்ள எல்லாரும் எவ்வளவு சந்தோஷம் கூலிங்க உட்கார வச்சுக்க பாருங்க என்னைக்கு இதுக்கு உதாரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நம்ம ஐயா மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தான் திருப்பி முதலமைச்சருங்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை இதுக்கு மாற்ற கற்று இல்லை இரநூறு நிச்சயம் இரநூறுக்கு மேலே வர்றது நம்ம லட்சியம் இல்லை ஆமாம் ஆமாம் என்ன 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 எப்படி எப்படி அழகான ஒரு ஒரு அதாவது இந்த நிகழ்ச்சியை நம்ம அதை பற்றி பேசிக்கிறேன் நான் இந்த நிகழ்ச்சி எப்படின்னு கேட்டிங்கன்னா என்னுடைய அன்பு சகோதரர் அருமையாக

அதனால் நாற்பத்தொம்போது வயசை அடியெடுத்து வைக்கும் அண்ணன் பிறந்தநாளுடைய இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிட்டு ரொம்ப பொறுமையாக இருக்குது என்னுடைய அன்பு அண்ணன் அவர் எப்பயுமே வந்து சுறுசுறுப்பான ஒரு எறும்பு மாதிரி இருப்பார் அப்படியே நான் பார்த்துருக்கேன் உதயம் சாரு அவர் திரைப்படத்தில் நடிக்கும்போதே பார்த்தீங்கன்னா அவருக்கு என்ன வேலை கொடுக்குறாங்களோ டைரக்டர் அந்த அந்த வேலையை கரெக்டாக அவர் வாங்கி அதை பொறுமையாக ரொம்ப அங்கே கட்டுப்படுவாருங்க அதே மாதிரி இன்னைக்கு தலைமை தலைமை என்ன பொறுப்பு கொடுத்துருக்கோ அந்த பொறுப்பு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அழகா அதை அழகாக வாங்கி உள்வாங்கி மக்களை தயார் பண்ணி அந்த தகுதிக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஒரு சிந்தனைவாதி அவர் அவர் கலைஞருடைய பேரன் அல்லவா சாதாரண மனுஷன் மனிதன் மனதில்லையாது நான் பார்த்த சினிமாவில் பார்த்த உதவிசாக இருக்கும் இன்னைக்கு அரசியலில் இறங்கி அரசியல் தான் அரசியலில் இறங்கி மக்களுக்கு பணி செய்ய வந்தவொன்ன அவருடைய உருவம் அவருடைய பேச்சு எல்லாமே சினிமாவுக்கு எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் இருக்குது சினிமா பாணி அவர் முகத்தில் பார்க்கவே முடியாது இப்போ அது மாமன்னனோட முடிஞ்சு வச்சு இனிமேல் அவர் முகத்தில் சினிமா முடிஞ்சே பார்க்க முடியாது அவருடைய பணி என்னன்னா உழைப்பு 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 எப்படி அண்ணன் தமிழக முதலமைச்சர் மாண்பகு மாண்பகு ஐயா ஸ்டாலின் ஐயாவுக்கு இப்படி கலைஞர் பேர் சேர்வாங்க அவர் பேர் வந்து ஸ்டாலின் கிடையாது உழைப்பு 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 அந்த உழைப்புக்கு பிறந்த புல் எப்படி இருக்கும் பின்னி எடுக்கும் அதனால் மக்கள் பண்ணி அழகாக சிறப்பாக செஞ்சுக்கிறதுக்கு அளவுக்கு அவர் வந்து இன்னைக்கு அழகாக போயிருக்காரு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் தர சொல்கிறேன் எத்தனையோ நன்மைகள் செஞ்சுருக்காங்க ஐயா கலைஞர் ஐயா எவ்வளோ பண்ணியிருக்காரு என்னவோ பண்ணியிருக்காரு ஒரு விஷயத்தை மட்டும் இங்கே எல்லாம் பெண்களுக்குன்னு சொல்லிக்கிறேன் மகளிருக்கு சொல்லிக்கிறேன் இந்த உலகத்தில் இருக்கிற பெண்களுக்கு பூரா சொல்லிக்கிறேன் ஒரு விஷயம் பாருங்கள் கலைஞர் ஐயா செஞ்ச வாழ்க்கையை பாருங்கள் அதுக்கு நான் அடிமை நான் மட்டும் இல்லை தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை தாய்மார்களும் அவருக்கு நீங்கள் உண்மையிலே கட்டுப்படணும் என்ன வேலை பார்த்துக்க பாருங்கள் ஒன்று தான் இப்போ என் நிறையா விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கார் இப்போ நம்ம தமிழகம் தமிழக மமச்சரு ஆனால் அவர் பண்ண வேலை ஒரு வேலையை பாருங்கள் கலைஞர் ஐயா செய்யலை முந்தியெல்லாம் ஆம்பளை பிள்ளைக்கு தான் சொத்து பொம்பளை பிள்ளைய பத்து பதினஞ்சு வயசில் க பத்து வயசு கட்டி கொடுப்பான் பதினெட்டு வயசுல கட்டி கொடுப்பான் ப இருபது கட்டி கொடுத்துருவான் ஓடி இன்னொருத்தையும் வீடுக்கு போகிற உனக்கு ரெடி சொத்துன்னு சொல்லி அண்ணன் தம்பி அப்பெல்லாம் சேர்ந்து வெட்டுவாங்க அதை உடைச்சார் வரேன் கலைஞரை உடைச்சார் சட்டமாக்கி அந்த பெண் மக்களுக்கு பிள்ளைக்கு சொத்து இருக்குடா பிள்ளைக்கு பங்கு இருக்குடான்னு சொன்னவர் எங்கள் ஐயா கலைஞர் ஐயா எனக்கு ஒரு பையன் மூணு பொண்ணு எங்கள் வீட்ல அந்த பிரச்சனை வரல அப்படியே மீறினா கூட அது அழகா சட்ட ரீதியாக கொண்டு வர அளவுக்கு ஐயா கலைஞர் ஐயா பண்ணி வச்சுருக்காருனா தென் பிள்ளையில் அத்தனை பேரும் திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும் திமுக கூட்டணிக்கு தான் ஓட்டு போடணும் அது கண்டிப்பாக இன்றைக்கி போட்டுருவீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தமிழக முகமைச்சா வரப்பொழுது ஐயா மாண்பங்கு ஸ்டாலின் ஐயா ஐயா துணை முதலமைச்சர் ஐயா இதே தான் இதே தான் அது வந்து மாறாது அவன் மேம் போடுற சண்டை பூரா அவளுக்கு சாதகமாக தான் இருக்கும் பூரா உடையுது எல்லா பக்கமும் உடையுது நொறுங்குது எல்லாம் வைக்கிது இங்கே இங்கே உடைக்க முடியாமல் உடைக்க முடியாமல் அழகிறாங்க அது நம்ம அதேச்சுக்கிட்டு தான் இது உடைக்க முடியாது இது பெரிய கோட்டை அது ஆகியனால எல்லோரும் இவங்களை பார்த்துக்கு எல்லோரும் லேட்டாக வந்ததுக்கு மன்னிச்சுங்க வழியில் ஊரா மேலேலாம் ஏறி வர்றாங்க ஆட்டோவில் காரில் அப்போலாம் டிராஃபிக் ஆரம்பிச்சு கொஞ்சம் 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 லட்டாகி போச்சு ஏன்னா பஞ்சு வாழ்டி பார்க்குறவர் இவர் அண்ணன் சேர்க்கிற பாவே ஆமாம் வரும்போதே கேட்டார் எங்கே இருக்கிறீங்க பனி என்ன ஆகி போச்சே போயிச்சா முடியும் லவா லவான்னு கட்டினார் அண்ணே அண்ணே ஒவ்வொரு ஆட்டோக்குள்ளேயும் ஏறி மேலே ஏறி வர்றானேன்னு சொல்லி அவரை சமாளம் பற்றி உள்ளே போந்து வந்துட்டேன் ஆனால் அன்னைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் கொடையை கையில் கொடுத்து உண்மையிலே எல்லோரையும் பற்றி அழகாக குளிர்ந்து இடத்துல நிற்கிறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிற போர் அந்த போரில் எல்லாம் ஜெயிச்சு வெற்றி பெற்று முதல் முதல் பரிசு எல்லாரும் வாங்கணும் இதுதான் உதவி என்ன சாதாரண இல்லை ஒரு வரி மட்டும் சொல்லினேன் அவருக்காக வரி அவரு முதலமைச்சர் ஐயா வந்து அவரை பார்த்து பாடுறாரு ரெண்டு பேரும் உங்களை பார்த்து பாடுறாங்க அந்த ஒரு வரி நாலு வரி சொல்லிடுறேன் பூமி எது கவலை விடு உண்டு உண்டு என்று நம்பிக்கா இங்கு உன்னை விட்டால் பூமி எது கவலை விடு ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நிமித்து ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நியமித்து அது நீதி வரவில்லையே வாழை தொடுத்து ஹே என் ஒன்று நேர்மின்னு பாரு இதுதான் நான் மாமன்னிலையும் பாடியிருக்கேன் மாமன்னிலையும் அவருக்கு அவருக்காக மாமன்னில் பாடின பாட்டு அந்த பாட்டு அந்த பாட்டு பாடிப்பேன் ஒரு பாட்டுமே பாட்டு என்ன சுட்டி பகை வந்து திருநாளை வெட்டி தோல் கொண்டு முடிப்பாய் அரை ஐயாவுக்கு பாடினேன் உதயம் சாருக்கு வெட்டி தோல் கொண்டு முடிப்பாய் ஆனா இங்கே இருங்க யார் என்ன பண்ண உடனே பதத்துற சாப்பிட்டாவே ஆப்போப்பார் அவர் உதயம் சார்ட்ட நான் பழகின பகிர்ந்து பார்த்தேன் ரொம்ப நெருங்கி நான் சும்மா கேட்கறதுக்குலாம் பத்துறது கிடையாது கேப் விட்டு ஒரு பத்து கேள்வி கேட்டால் பதினோராவது பதில் பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா மாதிரி அடிப்பார் நம்ம ஐயா கலைஞர் ஐயா மாதிரி அதனால் அவற்றெல்லாம் ஒன்று நடக்காது சுற்றி நிற்கிற பூரம் அது விபரம் பயங்கரமான அரசியலை கரகண்டு அப்படியே சட்டியில் குடித்தான் ஃபீல்டு ஒர்க்கர் எல்லாருமே எல்லாமே உள்ளே இறங்கி உங்களோட மக்களாக கூட வேலை பார்க்குறவங்க மக்களோட மக்களாக வேலை வாக்குறதுக்கு தான் இல்லாமல் அலையுது இறங்கி உள்ள தைரியமாக போவாங்க பயப்பட மாட்டேன் பயப்பட மாட்டேன் யாருக்கும் பயப்பட மாட்டாங்க பயங்கிறதே இந்த நம்ம கழக திமுகவுக்கு கிடையாது அல்ல நானும் ஒரு ஓரமாக இருக்கேன் என்னையும் கேட்டுக்கீயா வாழ்க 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 வெற்றி வெற்றி நாளை நம்மதே பின்னுவோம்